ஜெபிப்போம். மகா உன்னதங்களில் வாசமாக இருக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, இந்த நாளிலே உம்மை பாடல்களினால் உம்மை மகிமைப்படுத்தினோம். மகிமைப்படுத்த கிருபை தந்தீர், அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இப்பொழுது தகப்பனே, உம்முடைய வார்த்தையினாலே உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு கொடுத்த அவகாசத்தை நாங்கள் பயன்படுத்தி கொண்டு ஆண்டவரே உம்முடைய நாமம் மகிமைப்பட எங்களுக்கு கிருபை தாரும். இரட்சகரும் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. 85ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம்.
கர்த்தாவே, உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து,
கர்த்தாவே, உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து உமது ரட்சிப்பை எங்களுக்கு அருளி செய்யும்.
உமது ரட்சிப்பை எங்களுக்கு அருள் செய்யும்.
இந்த சங்கீதத்தினுடைய தலைப்பை பார்த்தீங்கன்னா, கோராகின் புத்திரர் உள்ள ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். கோராகினுடைய சங்கீதம். இதில் இந்த வசனம் கொடுக்கப்பட்டதனுடைய பின்னணி என்ன? கர்த்தாவே, உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து உமது ரட்சிப்பை எங்களுக்கு அருளி செய்யும். ஏன் இந்த வார்த்தை எங்களுக்கு கிருபையாயிரும் ரட்சிப்பை கட்டளையிடும் சொல்கிறாங்க? இந்த கோகாத்தின் புத்திரர் என்றவங்க மோசேயினுடைய சித்தப்பா மகன்கள், சித்தப்பா பிள்ளைகள். இவர்கள் என்ன பண்ணுறாங்க? நேரம் இல்லை, அதனால் சுருக்கமாக முடிக்கிறேன். இந்த கோராகின் புத்திரர், அதாவது மோசேயினுடைய சித்தப்பாருடைய பிள்ளைகள். மோசே 20-30 லட்சம் பேருக்கு ஒரு அதிகாரியாக இருக்கிறான். எல்லாரையும் வழி நடத்துகிற ஒரு தலைவனாக இருக்கிறான். அந்த தலைவனை பார்த்த உடனே அவனால் ஜீரணிக்க முடியல. என்ன, எல்லாத்துலேயுமே இவர் தான் பேசுகிறாரு, இவர் தான் நம்மளை வழி நடத்துகிறாரு, ஒரு சின்ன விஷயம்னா கூட அது கூட ஆலோசனை தராரு, நம்ம சுயமாக எதுவுமே முடிவு எடுக்க முடியலன்னு தாங்களாகவே சிந்திச்சு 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 ஒரு முரட்டாட்டமான குணம், ஒரு மேட்டுமையான எண்ணம் அவங்களுக்குள்ளே வந்துடுச்சு. ஓ, நீ மட்டும்தான் எங்களை வழி நடத்த முடியுமா? நாங்கள்லாம் என்ன ஆச்சு? எங்களுக்கும் நாங்களும் லேவினுடைய வம்சத்தில் வந்தவங்க தான். இந்த லேவினுடைய வம்சத்தை தான் ஆண்டவர் தெரிந்து கொண்டார், அவர் துதிக்க, பாட, அவர் மகிமைப்படுத்த. ஏன்னா ஒரு முறை மோசே சீனாய் வனாந்தரத்தில் ஆண்டவர் அவருடைய உடன்படிக்கை பெட்டி கொடுக்கறதுக்காக யோசுவாவையும் மோசேயையும் மலை உச்சியில் கொண்டு போகும்போது இந்த இஸ்ரேல் ஜனங்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த இவங்களுக்கு தான் ஆண்டவர் இவங்க கொண்டு போது இவர் வர தாமதிக்கப்பட்ட போது மோசேக்கு என்ன ஆனதோ, எங்களை வழி நடத்தி கொண்டு வந்த மோசேக்கு என்ன ஆனதோ முறையிட்டு என்ன பண்ணுறாங்க, ஆரோனை ஒரு ஆரோன் தான் இருக்கிறார் அந்த நேரத்தில். மோசே என்னன்றாரு, ஆரோனை பார்த்துக்க விட்டுட்டு போயிடுறாரு. சரி, மோசே ஆரோன் பயந்து என்ன பண்ணுறான், எல்லார்கிட்ட இருக்கிற பொண்ணு அந்த பொண்ணெல்லாம் வாங்கி அதை ஒரு வார்ப்பித்து அதை ஒரு சிற்பக்கருவியில் சிறுவி ஒரு பொன் கண் கொடுத்து உருவாக்கி இதுதான் அவங்கள வழி நடத்தின்னு வந்த தெய்வம்னு சொல்கிறான். அப்போது ஆண்டவர் சொல்கிறாரு, நீ கொண்டு வந்து உன்னுடைய ஜனம் இப்படி பொன் கண்குட்டியை விக்கிரகத்தை வணங்கி கொண்டிருக்கிறார்கள், நீ போய் அவங்களை என்ன போய் பாருன்னு வரும்போது எல்லாரும் நிர்வாணமாய் காணப்படுகிறார்கள். அப்போது வழிபட்டு ரொம்ப அப்படியே ஆண்டவர்கிட்ட ஆண்டவருக்கு பொல்லாத ஒரு காரியத்தை செய்கிறாங்க. உடனே மோசேயை கொண்டு ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, நீ போய் அவங்கள பாரு, போய் பாரு. நான் அனுப்ப வந்து பார்த்தா பார்க்கவே முடியல. உடனே என்ன பண்ணுறான், அந்த பொன் கண்குட்டியை உடச்சி சுக்குநூறாக்கி அதை இது பண்ணி எல்லாருக்கும் குடிக்க கொடுக்குறோம். பாருங்க, ஆண்டவர் சொல்லக்கூடாத ஒரு காரியம். உடனே மோசே என்ன சொல்கிறாரு, என் பக்கத்தில் யார் இருக்கிறவங்க என்னன்னா லேவியின் புத்திரர் வராங்க. அவங்க தான் தங்கச்சினும் பார்க்காத, அக்கானும் பார்க்காத, சகோதரன் யாரும் பார்க்காத, ஆண்டவருக்கு விரோதமாக யார் யார் நிர்வாணமாக இருந்த இந்த சினையை வழிபட்டாங்களோ அவங்க எல்லாரும் கொல்லுங்கன்னு சொல்லி ஒரு ஆணை குட்டுறான். எல்லாரும் இந்த லேவியின் புத்திரர் கொண்டுடுறாங்க. அதனால தான் லேவியினுடைய புத்திரர் ஆண்டவருக்கு அந்த ஜனங்கள் ஆராதிக்கும்படியாக ஆண்டவர் தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்ட மாதத்தில் என்ன பண்றாரு, இந்த கோகாத்தின் புத்திரர் எண்ணாகமம் 16ஆம் அதிகாரம், எண்ணாகமம் 16ஆம் அதிகாரம், கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துங்க படிக்கணுமா பார்க்கலாம். 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் படிமா.
லேவிக்கு பிறந்த கோகாத்தின் குமாரனாகிய இத்சேயாரின் மகன் கோரா என்பவன் ரூபன் வம்சத்திலுள்ள எலியாபின் குமாரனாகிய தாத்தானையும் அபிராமையும் பேலேத்தின் குமாரனாகிய ஓனையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் புத்திரரில் சபைக்கு தலைவர்களும் சத்தத்துக்கு அழைக்கப்பட்டவர்களும்
என்பவன் தாத்தானையும் அபிராமையும் கொண்டு தலைவர்களும் பிரபலமானவர்களாகிய
ஆகிய 250 பேர்களோடு மோசேக்கு முன்பாக எழும்பி மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடி அவர்களை நோக்கி, மிஞ்சி போகிறீர்கள், மிஞ்சி போகிறீர்கள், சபையார் எல்லாரும் பரிசுத்தமானவர்கள்,
கூட எழும்பி கூட்டம் கூடி அவர்களை நோக்கி, நீங்கள் மிஞ்சி போகிறீர்கள், சபையார் எல்லாரும் பரிசுத்தமானவர்கள்,
கர்த்தர் அவர்கள் நடுவில் இருக்கிறாரே, இப்படி இருக்க கர்த்தருடைய சபைக்கு மேலாக உங்களை ஏன் உயர்த்துகிறீர்கள் என்றார்கள்.
கர்த்தர் அவர்கள் நடுவில் இருக்கிறாரே, இப்படி இருக்க பாருங்க, சபையில் எல்லாமே உயர்த்தப்பட்டவர்கள் தான், எல்லாரும் மேன்மையானது தான், பரிசுத்தமாக எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். நீ மட்டும் ஏன் ரொம்ப அப்படியே டாப்பில் போயிடுற, ரொம்ப டாப்பில் போயிடுற? நீ சொல்கிறது தான் வேதமா? நீ சொல்கிறது தான் நாங்கள் கேட்கணுமா? எங்களுக்கும் ஒரு அதிகாரத்தை கொடுன்ற அளவுக்கு நாங்களும் பேசுவோம், எங்களுக்கும் அந்த தகுதி இருக்குதுன்னு தலைக்கு மேலே வெள்ளம் போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தன்னை உயர்த்தி அந்த அளவுக்கு ஒரு மேட்டுமையான ஒரு குணம் வந்துடுச்சு. யாருக்கு? இந்த கோராகு புத்திரர். ஏன்னா மோசேனுடைய சொந்த சித்தப்பா பிள்ளைங்க தான், அவங்களும் லேவியர் தான், லேவிய வம்சத்தில் தான் மோசே வந்தவங்க. அதனால் பாருங்க, இதை கேட்ட உடனே மோசே அப்படியே தலை குப்புற கீழே விழுந்துடுறான். அவனால் அந்த வார்த்தையை ஜீர்ணிக்க முடியல. அப்போ தான் ஆண்டவர் நோக்கி பார்க்குறான். ஆண்டவரே, நான் வந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களை வந்து வழி நடத்துகிறேன், என்னை வந்து இவரை அனுப்பு, நான் போய் மீட்டு கொண்டு வரேன், அவர்கள் சிவந்த சமுத்திரத்தின் வழியை நடத்தி வரேன். ஏன்னா மோசே ஒரு காலமும் கேட்கல. அவன் என்ன சொல்கிறான்? ஆண்டவரே, யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம், யாத்திராகமம்
2
2ஆம் அதிகாரம், சாரி 3ஆம் அதிகாரம் வருது. எந்த வருஷத்துல தேவன் அவர்கள்
4ஆம் அதிகாரம்.
பாரும்மா, 4ஆம் அதிகாரம், யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் படிங்கம்மா.
அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்றான்.
அதற்கு அவன், ஆண்டவரே அனுப்பும் என்றான்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயின் மேல்
அது விட்டுடுங்கம்மா. அப்புறம் பாருங்க 11 படிமா.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்?
சரி சாரி 12 படிங்க. அப்பொழுது 10
அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியேனோடே பேசினதற்கு நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன்.
கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது பின்னாவது பாருமா, ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவரே சொல்றாரு, பா நீ தான் என்னுடைய ஜனங்களை வழி நடத்தணும். அவங்க ரொம்ப கூக்குரலிடுறாங்க, முறையிடுறாங்க, கொடுமைப்படுத்தப்படுறாங்க, அவங்கள மீட்கிறதுக்கு யாருமே இல்லை. 430 வருஷம் ஆகிப்போச்சு. இவர்களை மீட்க அவருடைய முறையிடுதல் ஆண்டவருக்கு கேட்டு மோசேயை வழி நடத்துறார். ஆண்டவர் தான் மோசேயை வழி நடத்துறார். நானே தலைவன் ஆகணும், நானே ராஜாவாக இருக்கணும், நானே வழி நடத்தணும், நானே பேசணும். இன்னும் அவன் ஒரு நாள் ஆண்டவர் கேட்கவில்லை. எனக்கு முன்னே என்னுடைய அண்ணன் யாரையாவது அனுப்புவான்றோம், நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ள ஆண்டவரே, எனக்கு பேச தெரியாத ஆண்டவரே. தன்னுடைய காரியத்தை அப்படியே முறையிடுறான். ஏன்னா 40 வருஷமாக அவன் பார்வோன்னு ராஜா வீட்டில் இருந்தான். அந்த இடத்துல நல்லா எல்லா வித்தைகளை கற்றுக்கொண்டான். ஆனால் ஒருத்தரை கொலை செய்துட்டு அந்த கொலை நிமித்தம் வந்து தப்பிச்சுன்னு வந்துடுறான். அந்த 40 வருஷம் ஆடுகளை மேய்த்துக்கும் பொழுது, ஆடுகள் பின்னால் போகும்போது, ஆடுகள் பின்னாலே அவங்கக்கிட்ட பேசுறவங்க யாருமே இல்லை. அவன் அந்த ஆடுகளை என்ன டிர்ரு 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 டிர்ருன்னு ஓட்டி ஓட்டி அவனுக்கு என்ன பழக்கம் ஆகி போச்சு, யாருக்கிட்ட பேச பழக்கம் இல்லை. அப்போ என்ன அவனுக்கு என்ன வரும், அந்த ஆடு மாடு மேய்க்கிற அந்த புத்தி தான் இருக்கும். அதனால தான் நான் திக்கு நாயம் மந்த நாயம் உள்ள ஆண்டவரே, என்ன வேணாண்டவரே, வேறு யாருன்னா தெரிஞ்சுக்கோன்றான். அந்த அளவுக்கு தன்னை தாழ்த்துறான். ஆண்டவர் அவனை விடவில்லை. ஆண்டவர் நினச்சி இந்த ஆரோனை அமைச்சிட்டு போப்பா நீ போப்பா இவன் சரியில்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இல்லை, அவனுக்கு வேணான்னு சொன்ன ஒரு காரியத்தை ஆண்டவரே புட்பு குத்துறாரு, நீ போ, அவங்கள கொண்டு வா. சிவந்த சமுத்திரத்தின் வழியா எத்தனையோ விதமான அற்புதங்கள் வழியா இஸ்ரவேலின் மக்களை கொண்டு வர்றான். அவ்வளோ அற்புதமாக வழிநடத்தின்னு வந்த எல்லா அற்புதத்தையும் அந்த இவங்கெல்லாம் பார்த்தாங்க. இந்த கோகாத்தின் புத்திரி சித்தப்பா பசங்களாம் பார்த்தாங்க. எவ்வளோ அற்புதமாக மோசே வழி நடத்திட்டு வர்றாரா, என்ன ஒரு தெய்வ மனுஷன்டா, எந்த அளவுக்கு ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கிறாரா, எந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஞானம் இருக்குது, ஆவியின் வரம் இருக்குது, ஆவியின் பலன் இருக்குது. இவரை போய் நம்ம தப்பாக நினைக்கணுமே, ஒரு நிமிஷம் கொடுக்கல. ஏன் மிஞ்சி போறீங்க, நீ தான் பேசுவியா நான் தான் பேசுவியா. அந்த மேட்டுமையின் ஆவி வந்துடுச்சு. மேட்டுமையின் ஆவி வந்தால் நாம் என்ன செய்கிறோன்றதே தெரியாது. அப்போ தான் பாரு, கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸில் பேசி முடிச்சிடுறேன். ஆண்டவர் சொல்கிறாரு, அப்போ தான் மோசேக்கு கோவம் வந்து தலைக்கு எப்படி விழுந்துடுறான் பாருங்க. ஒரு சில நேரத்தில் டேய் உன்னுடைய கொடுமை பூமி தாங்காதுடா அப்படின்னு கூட சொல்கிறத பார்த்துருக்குறோம். பூமி சகிக்காதுடா அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, அவன் முகம் குப்புற கீழே விழுந்ததை பார்த்தோன்னே ஆண்டவருக்கு அப்படியே பாருங்க வானம், அதாவது அவன் சொல்கிறான், சாட்சி ஆயிடுறான், இன்னைக்கு ஆண்டவர் நான் யாருன்னு காட்டுவாருன்னு வாய் திறந்து வாயை மூடுறதுக்கெல்லாம் பாருங்க, பூமியினுடைய தன்னுடைய வாயை திறந்து பூகம் தரு மொத்த பெரிய வாழ்ச்சின்னு போச்சு.
பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராவுக்குரிய எல்லா மனிதரையும் அவர்களுக்குண்டான சகல பொருள்களையும் விழுங்கி போட்டது.
வாய் திறந்து அவர்களையும் அவர் வீடுகளையும் மனிதரையும் விழுங்கி போட்டது. பாருங்கம்மா, தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய மனுஷனை அவர்கள் செய்த மோசே எத்தனை காரியங்களை, எவ்வளோ எவ்வளோ பெரிய காரியங்கள்லாம் பார்த்துருப்பான். பார்வோன்கிட்ட போகிறான், நாளைக்கு நீ கண்டி என் எதிர்த்துல நின்ற நீ செத்தடான்றான் பார்வோன். அதை கூட மீறி மிஞ்சி உயிருக்கும் பயந்து போய், உயிருக்கே பயப்படாத துணிஞ்சு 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 ஆண்டவர் சொல்கிற ஒவ்வொரு காரியங்களையும் ஒன்றும் விடாமல் செய்கிறான். ஒன்று விடாமல் ஆண்டவர் சொன்னார் செய்தாருன்றான். ஆண்டவர் இதை சாட்சியின் பலகத்தை இப்படி இப்படி பண்ணோம், அப்படி பண்ணோம், அப்படி பண்ணோம் அப்படின்ற எல்லாம் மோசே செய்து முடித்தான்றான். ஆண்டவரே சாட்சி கொடுக்குறாரு, இவனை மாதிரி ஒரு சாந்த குணம் உள்ளவன் இல்லை, இவனை மாதிரி ஒரு நல்சாட்சி பெற்றவன் கிடையாதுன்னு ஆண்டவரே சொல்றாரு. ஆண்டவர் சொல்ற சாட்சியை கூட இவங்க பார்க்குறாங்க. ஆனாலும் மேட்டிமையின் புத்தி உள்ளே வந்த உடனே, மேட்டிமையின் ஆவி உள்ளே வந்த உடனே தாங்கள் செய்கிறது என்னன்னு தெரியாத வாயை விட்டுடுறாங்க. பாருங்க, இந்த நேரத்தில் அவன் வாயை திறந்து வாயை மூடத்துக்கு மொத்த பேரையும் பூமிக்குள்ளே இழுத்துக்கிறது. இதில் இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? தேவனுடைய பிள்ளைகளை நாம் அவதூறாக நினைக்கக்கூடாது. தேவன் வழிநடத்துறவர்களை நாம் அவதூறாக நினைக்கக்கூடாது. அவர்களுக்காக ஜெபிக்கணும். அவர்களுக்காக நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கணும். மன்றாடி போராடி ஜெபிக்கணும். அவர்கள் எவ்வளோ கஷ்டத்தினோட செல்கிறாங்கன்னு தெரியாது. வேலையை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், ஊழியத்தை செய்யணும். ஏதோ ஒரு லகுவாக செய்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை நேரங்களில் நாங்கள் எந்த ஒரு வேலையும் செய்யலை. ஏன்னா வயசான காலத்தில் என்னால் குனிஞ்சு நெளிஞ்சு வேலை செய்ய முடியாதுன்றதுனால எல்லா வேலையும் வந்து பார்த்தா மொத்தமே கம்ப்ளீட்டாக போட்டுருக்கோம், எல்லாமே இருக்கும். நான் நினச்சிக்குவேன், நம்ம ஒரு வேலை கூட செய்ய முடியலையேன்னு. நம்முடைய இயலாமையை ஆண்டவர் அறிகிறாரு. இவர்களுக்காக நம்ம என்ன ஜெபிக்கணும்? ஆண்டவர் ஒரு மேய்ப்பனை நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. அந்த மேய்ப்பனை பாதுகாங்க ஆண்டவரே. நாங்கள் எந்த நேரத்திலும் அவங்களை அவமதிக்கக்கூடாது ஆண்டவரே. அவர்கள் எங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு வழிகாட்டியாக இருக்கிறாங்க ஆண்டவரே. அவர்களை வழி நடத்தும் ஆண்டவரே. அவங்களை போஷியும் ஆண்டவரே. இன்னும் ஆத்துமாக்களை கொடுத்து பலப்படுத்துறதுக்கு ஏற்ற திராணி தாரும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிக்கும்போது நமக்குள்ளே அந்த மேட்டிமையின் ஆவிகள் வராது. தாழ்மையான எண்ணங்கள் உருவாகி, தாழ்மையான சிந்தை உருவாகி, தன்னை தான் தாழ்த்துகிறவன் எவனோ அவன் உயர்த்தப்படும். அந்த சிந்தை நமக்குள்ள ஆண்டவரை கொடுக்கும்போது நம்முடைய சபைகள் வளரும். நம்மை சார்ந்திருக்கிற ஆத்துமாக்கள் வளர்வார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆத்மாவைக்கு தட்டி எழுப்புவாங்க. நீங்கள் போகிற இடமெல்லாம் ஆத்துமாக்கள் பெருகும், உங்களுடைய சந்ததி பெருகும், உங்கள் குடும்பங்கள் பெருகும், உங்களுக்குள்ள ஆசீர்வாதங்கள் பெருகும். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதித்து நடத்துவாராக.